வணக்கங்க. இன்றைக்கி நம்ம அடுப்பங்கரையில் என்ன டிஷ் பார்க்குறோம்னா கேப்பை புட்டு. ராகி மாவை வச்சு நம்ம ஒரு புட்டு செய்யலாங்க. இருங்க இருங்க, நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாங்க. கீழே கொஞ்சம் கையை வச்சுடாத சொல்லுது. கேழ்வரகு மாவு வந்து நல்லா வலுவலுன்னு அரைச்சிருப்பாங்கங்க. நம்ம லேசாக இப்படி தண்ணி தெளிச்சிக்கிட்டு தான் நம்ம இப்படியே செய்து கொஞ்சம் லேட் ஆகும் இந்த மாவு வந்து பக்குவமாக பிணையிறதுக்கு. அதனால் கொஞ்சம் மெதுவாக தான் கையை வச்சிடாதீங்க, சுடுது. இப்போ நல்லா பிணைஞ்சாச்சுங்க. உப்பு போட்டு இதை வந்து நம்ம
இல்லை ஒரு சாஸ் போட்டுருக்கோம்னா அப்போ நல்லா கிளறி விட்டாங்க. அது மேலே சாஸ் போட்டுருக்கோம் நல்லா.
இதை நம்ம இப்படி செய்து வச்சுட்டு நம்ம இட்லி சட்டியை வச்சு வேக வச்சிடலாங்க. கொஞ்சம் நேரம் இப்படி இருக்கட்டும். இப்போ வச்சாச்சுங்க, வேகட்டும். தேங்காய் பூ போட்டுட்டோங்க. இப்போ நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். இப்போ எண்ணெய் விடலாங்க.
எல்லாத்தையும் கலக்கிடலாங்க.
ஒரு நாய்க்குட்டியை பக்கத்தில் அப்படி அப்புறம் கட்டி பிடிச்சிட்டு நான் இப்படி வச்சிட்டேன். என்ன அப்படின்னு கேட்கலாமா உங்களுக்கு?
இப்படி நம்ம பிடிச்சி சாப்பிட்டோம்னா ஒருத்தவங்களுக்கு புட்டு சாப்பிடும் பொழுது விக்கும்னு சொல்லுவாங்க, அதனாலேயே புட்டு வேணான்னு சொல்லுவாங்க. நம்ம இப்படி பிடிச்சி சாப்பிட்டோம்னு வைங்களேன், நல்லா சாப்பிடலாம் வயிற்றுக்கு.
எப்படி பாப்பா இருக்கு? ஆ, எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கா?
அங்கே பார்த்து நம்ம பிடிக்க பிடிக்க நம்ம எண்ணெய் ஊற்றுனதெல்லாம் இப்படி வருங்க. அப்போ சாப்பிடும்போது நல்லா இருக்கும். இந்த என் மருமகளுக்கு கொடுக்குறது சாப்பிடு.
புட்டு சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குது. நல்லெண்ணெய் ஸ்மெல்லு, தேங்காய் எல்லாமே சூப்பராக இருக்குது.
நல்லா இந்தாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. வாங்க, இதாட்டம் செய்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு இந்த சகோதரி சொல்லுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன். இங்கிட்டு செய்ய.